Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
அவங்க இனம் காண முடியாத அளவுக்கு நம்மள மாதிரியே இருப்பாங்க. நம்மள மாதிரியே சாப்பிடுவாங்க, நம்ம கூட வேலை செய்வாங்க. திருட்டு பயலே படம் பார்த்துருக்கீங்களா?
நிச்சயமா மேம். ஜீவனுடைய படம். ஆ.
ஜீவனுடைய படம். ஸோ அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து ரொம்ப நல்லா படிச்சுட்டு ஒரு 5 வயசுல ஒரு 10 வயசுலலாம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் டாப்பராக வந்துட்டு அந்த மாதிரி இருப்பான்.
ம். ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த vaali படத்தில் ajith கேரக்டர் வந்து அண்ணன் ajith கேரக்டர் என்ன பண்ணணும்னா தம்பியுடைய ஒய்ஃபை அடையணும்னு நினைப்பாங்க.
ரொம்ப நேர்மையானவரா, சின்சியர். அவரோட லுக்கே ஒரு பிளேசஸ் எல்லாம் போட்டுட்டு மரியாதைக்குரிய நபரா இருப்பார்.
பார்த்தாலே மரியாதையாக இருக்கும். So he is a go getter.
ஆ.
அவர் வந்து சொசைட்டியில் எது வேணாலும் அடைஞ்சிருவார். நான் தலைமை ஆசிரியர், நான் வந்து சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேன், நான் வந்து சொசைட்டியில் யாருக்குமே தெரியாத ஒரு ஆள், நான் பண்ணால் யாருக்கும் தெரியாது, இப்படிங்கிற மாதிரி தன்னுடைய பர்சனாலிட்டியை வச்சுக்கிட்டு அவங்க பண்ணுற தவறு வந்து பர்சனாலிட்டி டிசார்டராக அறியப்படுகிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு கவர்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு கோழைத்தனமான பொறாமையான தன்மையாக இருப்பாங்க. அவனுக்கு இது கிடைச்சிருச்சு, பதவி உயர்வு கிடைச்சிருச்சு, எனக்கு கிடைக்கல, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்.
nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் ராம்குமார். நம்மளுடைய சமுதாயத்தில், சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகள், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உளவியல் ரீதியான பிரச்சனைகள், அதுக்கான மருத்துவ தீர்வு அப்படின்னு ஒவ்வொரு முறையுமே சில முக்கியமான நபர்களை சந்திச்சு பேசிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்மளோட உளவியல் ஆலோசகர் Jayasree Kannan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம் ராம், சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சந்திக்கிறதுல நல்லா இருக்கு மேம். சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி
எனக்கும் உங்களையும் nakkheeran நேயர்களையும் பொதுமக்களையும் எல்லாரையும் ஒரு பொது விஷயம் சார்ந்து சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.
மேம். நிறைய விஷயங்கள் உளவியல் ரீதியாக நம்மளுடைய இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே செய்திகளாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்படி நான் சமீபத்தில் ஒரு செய்தியாக பார்த்த விஷயம் தான் எனக்கு கொஞ்சம் அதிருப்தியாக இருந்துச்சு.
இன்னைக்கு வரக்கூடிய செய்திகள் எல்லாமே அப்படிதானே இருக்கு.
<laughs> அதில் முக்கியமானது என்னென்னா, அதில் அந்த நபர் அவர் வந்து ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் ஒரு பெண்ணுக்கிட்ட பாலியல் ரீதியாக அத்துமீறலை ஈடுபடுறாரு. எனக்கு இங்கே என்ன ஒரு அதிருப்தி அப்படின்னா, முதல்ல அவருடைய வயது, ஒரு 65 வயதை கடந்த ஒரு ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் இந்த மாதிரியான விஷயத்துல ஈடுபடுறாரா அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய அதிருப்தியா இருக்கு. இது எதனால மேம்?
ஆக்சுவலி ராம், இந்த விஷயம் வந்து இது ரேப் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள மட்டும் அடங்கக்கூடியதில்லை. இது வந்து ஒரு சமூக விரோத செயல், ஆன்டி சோஷியல் அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்குள்ளே இது வருது. உளவியல் ரீதியாக ஆன்டி சோஷியல் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ளே வருது.
ஆன்டி சோஷியல்.
நம்மளாம் என்ன சொல்லுவோம்னா, இப்படி தவறான விஷயங்கள் பண்ணுறவங்க வந்து சைக்கோபாத்தாக இருப்பாங்க, இவங்க வந்து ரொம்ப மன ரீதியாக பாதிக்கப்பட்டவங்களா இருப்பாங்க அப்படின்னு.
ம். ம்.
ஆனால் நமக்குள்ளேயே வந்து அவங்க இனம் காண முடியாத அளவுக்கு நம்மள மாதிரியே இருப்பாங்க, நம்மள மாதிரியே சாப்பிடுவாங்க, நம்ம கூட வேலை செய்வாங்க. அவங்கள இனம் காண முடியாது. ஏதாவது ஒரு பர்டிகுலர் விஷயத்துல அவங்க அப்படி இருப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தானா, அவங்க வந்து தன்னுடைய அதிகாரத்தையோ தன்னுடைய பதவி ஸ்டேட்டஸையோ அல்லது சமூகத்துல தனக்கு இருக்கக்கூடிய இடத்தையோ வச்சு அடுத்தவங்கள நம்ம அடையலாம், அது தவறு இல்லை அப்படிங்கிற ஒரு மனப்பதிவுக்குள்ள இருக்காங்க.
ம்.
ஸோ இப்படியானவங்க பார்த்தீங்கன்னா வயது குறைந்தவர்கள், எதிர்க்க திராணி இல்லாதவர்கள், இல்லைன்னா ரொம்ப கோழைகளாக இருக்கக்கூடியவங்க, டிபெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, சார்பு நிலை ஆளுமை கொண்டவர்கள், ரொம்ப வல்னரபிளாக இருப்பாங்க.
ம். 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 ம்.
இந்த மாதிரி இருக்கவங்க வெளியில சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்கள இவங்க ஆட்படுத்தி இந்த பாலியல் தொல்லைகளுக்கு இவங்க ஆளாக்குறாங்க. பாலியல் தொல்லைகள் மட்டும் நம்ம சொல்ல முடியாது, இன்னும் நிறைய விஷயங்கள் பண்றாங்க. கொலை பண்றாங்க, சீரியல் கில்லிங் எல்லாம் பண்றாங்க. இந்த மாதிரி ஆன்டி சோஷியல் பிஹேவியர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட்ல இருக்கும், ஒரு பர்டிகுலர் ட்ரிகரிங் பாயிண்ட்ல இருக்கும். இது வந்து சமூகத்தை அவங்க பழிவாங்கும் ஒரு செயல் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்கள் பண்றவங்க ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஹானஸ்டாகவும் இருந்திருப்பாங்க, ரொம்ப நேர்மையானவங்களா இருந்திருப்பாங்க, நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு இருந்திருப்பாங்க.
ரொம்ப நேர்மையானவங்களாவும் இருந்திருப்பாங்க. ம்.
சே ஃபார் எக்ஸாம்பிள், திருட்டு பயலே படம் பார்த்துருக்கீங்களா?
நிச்சயமா மேம், ஜீவனுடைய படம்.
ஜீவனுடைய படம். ஸோ அந்த படத்துல பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து ரொம்ப நல்லா படிச்சுட்டு ஒரு 5 வயசுல ஒரு 10 வயசுலலாம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் டாப்பராக வந்துட்டு அந்த மாதிரி இருப்பான்.
ம். ம்.
ஸோ அப்போ அவங்க சித்தப்பா வந்து ஒரு தவறான வழியை காட்டுவார். இது லஞ்சம் வாங்குறது தப்பு கிடையாது, இதை கொண்டு போய் அங்கே கொடு அப்படின்னு சொல்லி பழக்குவாங்க. ஸோ இப்படி பண்ணும்போது இது தவறு இல்லை அப்படிங்கிற பதிவு ஏற்பட்டு விடுகிறது.
ம். இது இயல்பான ஒரு விஷயம்தான்.
ஆமா, இது இயல்புன்னு சொல்லிட்டு ஒரு அப்நார்மலான விஷயம் வந்து நார்மலைஸ் செய்யப்படுகிறது.
ம்.
ஸோ எனக்கு நடந்த விஷயம் தவறு இல்லை அப்படின்னு அவங்க முடிவெடுக்கிறாங்க.
ம்.
ஸோ அதே விஷயத்த அவர் வந்து மற்றவங்களுக்கு செய்யறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த vaali படத்துல ajith கேரக்டர் வந்து அண்ணன் ajith கேரக்டர் என்ன பண்ணணும்னா தம்பியுடைய ஒய்ஃபை அடையணும்னு நினைப்பாங்க.
ப்ரொஃபஷனலாக அவர் வந்து ரொம்ப நேர்மையானவரா, அவருடைய வேலையில ரொம்ப நேர்மையானவரா, சின்சியர், அவரோட லுக்கே ஒரு பிளேசஸ் எல்லாம் போட்டுட்டு மரியாதைக்குரிய நபரா இருப்பாரு.
பார்த்தாலே மரியாதையா இருக்கும். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, அவர் இந்த மாதிரி செஞ்சாருன்னு போய் சொன்னீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க.
ஆ.
அந்த படத்துல கூட பார்த்தீங்கன்னா சிம்ரனும் அந்த தம்பி சிவா கேரக்டரும் வந்து சைக்காலஜிஸ்டா சைக்காட்டிஸ்டா போவாங்க. அங்க போகும்போது யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு மதிப்பிற்குரியவராக இருக்கிறாரு. So he is a go getter.
ஆ.
அவர் வந்து சொசைட்டில எது வேணாலும் அடைஞ்சிருவாரு. காம்படிட்டர்ஸ் ஒரு டார்கெட் வைக்கிறாங்களா, அதை அவர் அடைஞ்சிருவாரு. இத்தனை டேர்ன் ஓவர் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாரா, அதை அவர் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி சின்சியராக ஒரு அனலிட்டிக்கலாக திங்க் பண்ணி அவர் அதை எமோஷன்ஸ் எல்லாம் வச்சுக்க மாட்டார். ஸோ காம்படிட்டரை பீட் பண்ணுறதுக்கு எதுக்கு எமோஷன்ஸ்? ஸோ ஒரு அப்படியே ஒரு ப்ரொஃபஷ்னலாக ஒரு டிப்ளமேட்டிக்காக அதை வந்து ஹேண்டில் பண்ணிடுவார். ஸோ what happens is, இந்த vaali படம் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது அவர் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சனாக இருப்பார், ஸ்பெஷலி ஏபிள்டு பர்சனாக இருப்பார். ஸோ அவருக்கு சின்ன வயசுலேருந்து வந்து எக்ஸ்போஷர் இருந்திருக்காது. சோஷியல் எக்ஸ்போஷர், மனிதர்கள் கூட எப்படி பழகணும். So difference between professional life and relationship இந்த பர்சனல் லைஃப், இந்த டிஃப்ரென்ஸ் வந்து அவருக்கு தெரியாது. இது ஒரு காரணம். இன்னொன்று, அதில் நான் அப்ளை பண்ணுற ரூல்ஸ் எல்லாத்தையுமே இதுலேயும் பண்ணலாம். அதில் எப்படி நான் போராடி அடையிறேன், அதில் ஒரு திருப்தி கிடைக்குது இல்லையா?
ஓ, ஓகே ஓகே.
நம்ம இன்னொன்று ரிவார்ட் ஹார்மோன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, டோபமைன் அப்படின்னு சொல்லிட்டு. இது சுரக்கும் போது தான் நமக்கு வந்து மகிழ்ச்சி கிடைக்கிறது, ஒன்று அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் கிடைக்குது.
ஆமா, சந்தோஷம். ஒரு செயலை நம்ம செய்யும் போது அதுக்கான அந்த டோபமைன்ஸ் இருக்கும்போது ஒரு
ஒரு டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தம்ஸ் அப் காமிக்க தோணுது. இது இல்லைன்னா நம்மளால சர்வைவே பண்ண முடியாது.
கண்டிப்பா.
எவ்ரி ஒன் நீட்ஸ் this இல்லையா? பட் இந்த டோபமைன் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் பொழுது அவருக்கு எதை எது எல்லாமே பண்ணிட்டார் அவர் பிஸ்னஸில். ஸோ ஆட்டோமேட்டிக்காக லைஃப்பில் அவர் பர்சனல் லைஃப்பில் ஒரு பொண்ணு அப்படிங்கிற கேரக்டர் இது பண்ணும்போது அதே மாதிரி துரத்தி துரத்தி பிடிக்கிறது, இது தவறு கிடையாது அப்படிங்கிற ஒரு பதிவு. எப்படி திருட்டு பயலில் அவருக்கு லஞ்சம் தவறு கிடையாதுன்னு பதிவான மாதிரி இது வந்து துரத்தி துரத்தி பிடிக்கிறது வந்து தவறு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு ஏற்பட்டிருக்கு. இதை மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து சிறுவயது பாதிப்புனாலையும் நம்ம வந்து குழப்பிக்கிறதுனாலையும் வருது. ஸோ ரிலேஷன்ஷிப் அண்ட் ப்ரொஃபஷனல் லைஃப்பை குழப்பிக்கிறது. நீங்கள் சொன்ன அந்த ஆசிரியர் அப்படின்னு பார்க்கும்பொழுதும் அவரும் அதே மாதிரி தான். நான் ஆசிரியர்,
ஆமா, ரியல் டைம்ல நம்ம பேசின மாதிரி ஒரு தலைமை ஆசிரியர், அவர் வந்து ஒரு உயர் பதவியில இருக்காரு, படத்துல காட்டுற மாதிரியே தான் ஒரு உயர் பதவி, அவர் மேல தப்பே வந்துடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு சமூக கட்டுப்பாடு.
ஆமாம் நினைக்கக்கூடியது. இன்னொன்று, அவர் எல்லாத்தையுமே அடைஞ்சிருவார், ஒரு சோஷியல் ஸ்டேட்டஸோடு இருக்கக்கூடியவர்.
ஆமா.
ஸோ அந்த கோ கெட்டர் ஆட்டிடியூட் இருக்கவங்க வந்து ப்ரொஃபஷனல் லைஃப்பில் இருக்கக்கூடிய சேம் பாலிசிஸை, சேம் ஸ்டைலை வந்து ரிலேஷன்ஷிப்பில், பர்சனல் லைஃப்பில் அவங்க வந்து ட்ரை பண்ணுறாங்க. இந்த இடத்துல தான் வந்து சிக்கல் ஏற்படுகிறது.
மருத்துவ ரீதியா இதுக்கான தீர்வுகள் அப்படிங்கிறது எங்கிருந்து ஆரம்பிக்கும்? அந்த தீர்வு எப்போ, எந்த காலகட்டத்துல நிறைவடையும்?
இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு பார்த்தீங்கன்னா உளவியல் ரீதியாக அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது நம்ம சில தெரப்பிகள் கொடுக்கலாம். அதாவது டயலக்டிக்கல் தெரப்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. It is nothing but பேசுறது தான். ஸோ பேசுனா எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவர் ஏன் அந்த மாதிரி விஷயம் தோணுது, சைல்ட்ஹுட் ட்ராமாவா இல்லை செக்ஸுவல் ரிலேட்டடாக அவங்களுக்கு வந்து ஏதாவது டிசார்டர்ஸ் இருக்கும். சில பேர் வந்து ஒரு முறை
நிச்சயமாவும் அன்யூஷுவல், முறை தவறான அன்யூஷுவலான செக்ஷுவல் ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபட விருப்பப்படுவாங்க.
ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறது. சில பேர் பார்த்தீங்கன்னா எக்ஸிபிஷனிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. பலர் முன்னிலையில் தன்னை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்க விரும்புவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவங்க ஈடுபடக்கூடியவங்களா இருப்பாங்க. முறையான தாம்பத்திய வாழ்க்கையில இந்த பாலின வேட்கையை வந்து தீர்த்துக்கணும் அப்படிங்கிற அந்த பயிற்சி அவங்களுக்கு இருக்காது. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனைவியோ இல்லை அவங்களுடைய வாழ்க்கையிலையோ அவங்களுக்கு அந்த திருப்தி வந்து ஏற்பட்டிருக்காது. இப்படி ஒரு சாதாரணமான விஷயமா கூட இருக்கலாம். அவங்க சொல்லி பார்த்துருக்கலாம், அவங்க கேட்டிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த ஆன்டி சோஷியல் பிஹேவியர்ஸ்க்கு பின்னாடி எல்லாமே ஒரு ஹானஸ்டான ஜென்யூனான ரீசன் இருக்கலாம்.
ஸோ நான் அவங்கள வந்து ஒதுக்க வேண்டிய தேவையில்லை. என்ன காரணத்தினால இப்படி பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு நம்ம சொன்ன மாதிரி இந்த டயலக்டிக்கல் தெரப்பி கொடுக்கலாம். காக்னேட்டிவ் தெரப்பின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ காக்னேட்டிவ் தெரப்பின்னு சொல்லும்போது அதை இனம் காணுவது, பர்டிகுலராக நம்ம வந்து சயின்டிஃபிக்காக இனம் கண்டு எதனால் இப்படி நடக்குங்கிறத பயிற்சி வந்து கொடுத்து அவர்களை சரி செய்யலாம். இல்லை தொகுப்பு பயிற்சி அப்படின்னு சொல்லி இரண்டுமாக கலந்து நம்ம வந்து சில பிஹேவியரல் தெரப்பி, அவங்களுடைய நடத்தை முறைகள், அப்புறம் வந்து அவங்களுடைய குணாதிசயங்கள், இதையெல்லாம் வந்து நம்ம மாற்றி அமைக்கலாம். இது ஆக்சுவலாக ஒரு பர்சனாலிட்டி டிஸார்டர் தான், ஆளுமை கோளாறு. அதாவது நம்ம தன்னை இப்படி காட்டிக்கிறோம், தன்னுடைய ஆளுமையினால் வரக்கூடிய ஒரு பிரச்சனை. நான் தலைமை ஆசிரியர், நான் வந்து சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேன், நான் வந்து சொசைட்டியில் யாருக்குமே தெரியாத ஒரு ஆள், நான் பண்ணால் யாருக்கும் தெரியாது, இப்படிங்கிற மாதிரி தன்னுடைய பர்சனாலிட்டியை வச்சுக்கிட்டு அவங்க பண்ணுற தவறு வந்து பர்சனாலிட்டி டிஸார்டராக அறியப்படுகிறது. அவங்க ஆளுமை கோளாறை சரி பண்ணுறது வந்து பாசிபிள் தான். ஸோ நம்ம வந்து ஓரளவுக்கு அந்த ட்ரிகரிங் பாயிண்ட்டை கண்டுபிடிச்சிட்டோம்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பட் அளவுக்கு மீறி வந்து சைக்கோபத்தினுடைய குணாதிசயங்கள், சைக்கோபத் என்பது வந்து ஒரு பர்சனாலிட்டி டிஸார்டர் கிடையாது, அது வந்து ஒரு ட்ரைட்ஸ் சம்மந்தப்பட்டது தான். உங்களுக்கு அந்த குணங்கள் இருக்குது, அதாவது அடுத்தவங்களுக்கு வலிக்கும்னு தெரியறதில்ல. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் பொழுது நம்ம வந்து ரொம்ப தீவிரமான பயிற்சிகள், சிகிச்சைகள் எடுக்க வேண்டி வரும், சைக்கியாட்டிக் மெடிசன்ஸ் எடுக்க வேண்டி வரும். இந்த மாதிரியும் தீர்வுகள் கொடுக்கலாம்.
மேம், நம்ம இப்போ பேசிட்டு இருக்கிறது பாலியல் ரீதியான உளவியல் பிரச்சனைகள். இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு உளவியல் சார்ந்த ஒரு நிபுணர் நம்ம சந்திக்கணும் அப்படின்னா மற்ற விஷயங்களுக்கு கூட அட்ரஸ் பண்ணிடுவாங்க. பட் இந்த பாலியல் சார்ந்த அப்படிங்கிறது, அதுவும் குறிப்பாக இந்த உயர் பதவிகளில் சமூகத்தில் தனக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கும்போது இதை எப்படி நான் போய் ஒரு உளவியல் மருத்துவர்கிட்ட நான் போய் என்ன எக்ஸ்போஸ் பண்ணிக்க முடியும், நான் எப்படி நான் வந்து ஜெனுவனாக நான் சரண்டர் பண்ணி எனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு நிறைய பேர் வந்து தயங்குறவங்களும் இருப்பாங்க. பட் எனக்கு எப்படியாவது இது தீர்வு கிடைச்சிராதா, நான் எப்படி என்னுடைய வாழ்க்கை முறையில் நான் மாற்றிக்க முடியும், ஏன்னா எங்கேயோ ஒரு இடத்துல எனக்கு ஒரு ட்ராமா ஒரு விஷயம் நடந்துருச்சு, அதனுடைய பின்விளைவு இல்லை அதனுடைய தாக்கம் தான் நான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. பட் அப்படி இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸை நீங்கள் எப்படி உங்களுடைய கவுன்சிலிங்கில் கண்டுபிடிக்கிறீங்க? உங்களுடைய கவுன்சிலிங் செஷனில் அந்த மாதிரியான பாலியல் ரீதியிலான உளவியல் பிரச்சனைகளுக்கு வந்தவங்களுக்கு தீர்வு நடந்திருக்கா?
நிச்சயமாக நடந்திருக்கு ராம். பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அவங்கள வந்து இன்ட்ரடக்ஷன் செஷன்ஸில் வந்து அவங்க யார் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிய வச்சுக்குவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து மென்டலைசேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தன்னுடைய வாழ்க்கையுடைய குறிக்கோள் என்ன, தனக்கு என்ன தேவை, தான் எதையெல்லாம் கடந்து வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு அனாலிசிஸ். ஸோ இந்த மென்டலைசேஷன் MBD அப்படின்னு சொல்லுவாங்க, மென்டலைசேஷன் பிஹேவியரல் தெரப்பி அப்படிங்கிறத வந்து நம்ம கொடுக்கும் பொழுதும் ஆரம்ப கட்ட ஒரு கேள்விகள்லாம் கேட்டு அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நம்ம சொல்ல வைப்போம். ஆனால் இதில் ரொம்ப முக்கியமானது உளவியல் சிகிச்சைகள் எல்லாமே பாலியல் சார்ந்த மற்ற எல்லா சிகிச்சைகளுமே கொடுக்கும் பொழுது முதல் விஷயம் வந்து அந்த பயனாளிக்கு வந்து நம்பிக்கை இருக்க வேண்டும். ஸோ இந்த உளவியல் ஆலோசகர்கிட்ட நம்ம பேசினோம்னா நமக்கு தீர்வு கிடைக்கும், இதில் வந்து ஏதோ ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். இன்னொன்று வந்து அவங்களுக்கு வந்து நான் மாற வேண்டும்ங்கிற எண்ணம் இருக்கணும். நான் மாறக்கூடாது, இது சரி அப்படிங்கிறத முழுமையாக அவங்க நம்பி இருக்கக்கூடிய சைக்கோபத் குணாதிசயம் அதிகமாக இருக்கக்கூடியவங்களை வந்து மாத்துறது ரொம்ப சிரமம்.
ஓ, இது இயல்பு தான், எனக்குள்ள இருக்கிறது அப்படின்னு இருக்கிறவங்கள.
இது இயல்பு தான், நான் சரிதான் அப்படின்னு சொல்றவங்களை வந்து நம்மளால மாற்ற முடியாது.
ஆ ம்
பட் நான் எங்கேயோ மிஸ் ஆகுறேனோ, நான் இதை சரி பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு குற்ற உணர்வு இருக்கு இல்லையா, அந்த கில்ட் ஃபீல் எங்கேயாவது இருக்கும்.
ஆ ஆ ஆ
மேக்ஸிமம் அவங்க அந்த ஏதோ ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட் மூலமாக தான் இந்த மாதிரி மாறுறதுனால மேக்ஸிமம் இது பாசிபிள் தான். ஸோ அந்த எண்ணங்கள், நம்பிக்கை, அதற்கு பிறகு மாற வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் பொழுது நம்ம அவங்கள பேச வச்சு புரிய வச்சு கண்டிப்பாக வந்து தெரப்பிஸ் கொடுக்கலாம்.
ம்
அதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த விஷயங்கள் அவங்கள வந்து தூண்டுது அப்படிங்கிறது ஒன்று, வழக்கத்திலிருந்து நார்மல்லேருந்து எங்கெல்லாம் அப்நார்மல் ஆகுறாங்க அப்படிங்கிற விஷயத்த வேரியேஷன் பண்ணி, அதாவது அளவுகோல்னு ஒன்று இருக்குது. நம்ம சொல்லுவோம், ஸோ எனக்கு வந்து தம் அடிக்கிறது சரியான விஷயம்னு சொல்லுவோம், தண்ணி அடிக்கிறது சரியான விஷயம்னு சொல்லுவோம், உணவு பழக்கங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சமூகத்தோட எல்லா விஷயத்தோட நம்ம ஒத்து போகிறது கிடையாது. அதுக்காக எல்லாருமே வந்து ஆன்டி சோஷியல் அப்படிங்கிறது கிடையாது. இன்ஃபேக்ட் நம்ம எல்லாருக்குள்ளேயுமே வந்து சில சைக்கோபத்துக்கான ஆன்டி சோஷியலுக்கான குணாதிசயங்கள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நோமேடிக் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், எதனோடையும் ஒட்டாமல் தனியாக விலகி நிற்கிறது. சில நேரம் நம்ம தனிமையை நாடி போயிட்டுருப்போம், அந்த மாதிரி நேரங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மேல் வாலண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. மேல் வாலண்ட் அப்படின்னு சொன்னால் that is called அடுத்தவர்களை துன்புறுத்தி அதில் மகிழ்ச்சி காண்பது, இந்த தன்மை. இது எல்லாமே நம்ம எல்லாத்துக்குள்ளேயுமே இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு கவர்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, ஒரு கோழைத்தனமான பொறாமையான தன்மையாக இருப்பாங்க. அவனுக்கு இது கிடைச்சிருச்சு, பதவி உயர்வு கிடைச்சிருச்சு, எனக்கு கிடைக்கல, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இல்லை ரிஸ்க் டேக்கிங் இருக்கும். ஸோ ஒரு ஆபத்தான இடத்துல போய் செல்ஃபி எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அட்வென்ச்சரஸாக ஏதாவது பண்ணுறதுன்னு இருக்கும். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ரெப்புடேஷன் டிபெண்டன்சி அப்படின்னு சொல்லிட்டு அரசியல்வாதிகள் அதிகாரம் இதை தக்க வச்சுக்கிறதுக்காக பண்ணுறது, இந்த மாதிரி குணாதிசயங்கள் எல்லார்கிட்டையுமே இருக்கும். ஸோ அதனுடைய அளவுகோல் என்பது அடுத்தவர்களை பாதிப்பது, அவர்களுடைய உயிருக்கு தீங்கு செய்வது அப்படிங்கிற கட்டத்துக்கு வரும் பொழுது இது வந்து தெரப்பிக்குள்ள வர வேண்டிய விஷயம்.
மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு அட்ரஸ் பண்ணியிருக்கோம். சமூக கட்டமைப்பில் இல்லை சமூகத்தில் ஒரு உயர் பதவியில் இருக்கவங்க நீங்கள் சொன்ன மாதிரி அதாவது தன்னால் எதிர்த்து பேச முடியாது, நீங்கள் சொன்ன மாதிரி டிஃபெண்டன்ட் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு கேட்டகரியில் இருக்கக்கூடிய மக்களை துன்புறுத்தும் போது அவங்களால வாய்ஸ் அவுட்டும் பண்ண முடியாது. பட் இவங்களுக்கும் தெரியும் நம்ம தப்பு தான் பண்ணுறோன்னு. பட் அப்படி இருக்கிறவங்களுக்கும் அதாவது உளவியல் ரீதியான ஒரு ஆலோசனை மேற்கொள்ளும் போது அவங்களுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வார்த்தையை கொடுத்துருக்கீங்க. பார்த்துருக்கக்கூடிய பலருக்குமே இந்த விஷயம் பலனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் மேம். உங்களுடைய நேரத்துக்கு நன்றி. இதே மாதிரி ஒரு முக்கியமான தலைப்புடன் நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். Thank you ma'am.
நன்றி ராம்.